அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். வருகின்ற வியாழக்கிழமை வந்து ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து குரு பூஜை நாள் மானுசாமிக்கு. குரு பூஜை நாளுன்றது வந்து அவங்க ஜீவசமாதியான நாள். ஜீவசமாதினாலே உங்களுக்கு அப்படியே உட்கார்ந்த நிலைமையிலே அப்படியே தன்னுடைய யோகாசனத்து மூலமாக தன்னுடைய மூச்சை வந்து அடக்கிடுவாங்க. அப்படி தான் போனால் தான் அது ஜீவசமாதி சொல்லணும்னு அப்படி கிடையாது. அதுக்கு இணையாக உன்னதமான வாழ்ந்தவங்க, எல்லாரையும் சமமாக பாவிச்சவங்க, உயிர்களிடத்து அன்பு இருந்தவங்க, அதனாலேயே கூட உனக்கு யோகாலாம் இல்லாமையே கூட அவங்களுக்கு சில சக்திகள் இருந்தது. அந்த மாதிரி லிஸ்ட்டில் தான் மானுசாமிகள், கனகம்பட்டி ஐயா இவங்கெல்லாம் வருவாங்க. இப்போ போகர் சித்தர் அந்த மாதிரி வந்து மூலிகைகள் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து அந்த யோக சக்தியினால தான் நம்ம பக்கத்தில் ஒரு மூலிகை இருக்குது, அந்த மூலிகை இது பண்ணால் இது இதிலெல்லாம் இது இருக்குதுன்னு அவங்களுக்கு அந்த யோகத்து மூலமாகவே அது கண்டுபிடிக்க முடியும். இவ்வளோ டிஸ்டன்ஸில் இது இருக்குது, இந்த தாவரம் இருக்குது, அது வந்து இந்த வியாதிக்கு நல்லதுன்றத யோக சக்தியினால் பிரபஞ்ச சக்தியினால் கடவுளை நெருங்கி அதனாலேயே அவங்களுக்கு தெரியும் அப்படி. ஆனால் இப்போ நம்ம சமீப காலத்து மானுசாமிகளாக இருக்கட்டும், கனகம்பட்டி பழனிசாமி ஐயா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுடைய ஒரு கேரக்டர்னால அவங்களுடைய ஒரு குணாதிசயத்துமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த குண்டலினி சக்தியே செய்யாமையே, அவங்க யோகா செய்யாமையே அவங்களுக்கு அந்த ஒரு சக்தி வந்துடுது அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி இதில் தான் அவங்களுக்கு வந்து இவர் கூட நம்ம சித்தர் இதில் தான் கிருபானந்த வாரியார் கூட வருவாருன்னு சொல்லலாம். இதில் வந்து அவங்க சித்தர்னாவே வந்து கணவன் மனைவி இல்லாமல் ஹஸ்பண்ட் அந்த குடும்ப வாழ்க்கை இல்லாதவர்களாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் கூட நீ ஒழுக்கமான நெறியில் இருக்கிற, நீ வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்றதை கான்செப்ட் பண்ணுற அப்படின்னா கூட உன் பொறுப்பை நீ கரெக்டாக பண்ணுறன்றது நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் வேறு நடுவில் பண்ணிவிட்டு, அதாவது கல்யாணம், குழந்தை பிறகுது, அதை கன்ஃபியூஸ் பண்ணதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்கெல்லாம் துறவி கிடையாது, அவங்கெல்லாம் கடவுள்கிட்ட ரொம்ப நெருங்க முடியாது அப்படின்றதுனால நீ வந்து கணவன் ஒரு குழந்தை பிறப்புக்காக ஒரு கணவன் மனைவியும் ஒரு கூடுதல்ன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அது ஆன்மீகத்துக்கு எதிரான விஷயன்ற மாதிரியும் சில சடங்குகளை கொண்டு வந்துடுது. அதுக்காக அப்படியே குளிக்காமல் போய் பூஜை பண்ண முடியாது, குளிச்சுட்டு தான் போகணும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அவங்க வந்து அவங்களுடைய ஒவ்வொரு ப்ராஸ்பெக்டிவில் திங்க் பண்ணுறதுனால அவங்க புரிஞ்சுக்கிந்த மற்றவங்களுக்கு டீச் பண்ணதுனாலையும் அது வந்து புரிதல் இல்லாமல் போச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அப்போ எதுக்கு இது நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன்னா, கிருபானந்த வாரியார் போய் எப்படி சித்தர் அப்படின்னு வரும் எல்லாருக்கும். அவருக்கு குடும்ப இதில் இருந்திருப்பார், அவர் அதுக்கப்புறம் இருந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்வு மேலே ஈடுபாடு இல்லாமல் போயிருந்தாலும் அந்த சின்ன வயசுலேயே 19 வயசுலேயே அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டு அது ஒரு அப்பா அம்மா சொல்கிறத மதிக்கணும், குரு சொல்கிறத மதிக்கணுன்ற மாதிரி ஒரு கல்யாணம் நடக்குது. புத்தருக்கு கூட தான் நடக்குது. ஆனால் புத்தருக்கு ஞானோதயம் வந்து இல்லையா, புத்தருக்கு அந்த சால்வேஷன் வந்து இல்லையா அவங்களுக்கு, அவருக்கு குழந்தையே பிறந்தது புத்தருக்கு. ஆனால் புத்தர் வந்து ஒரு சித்தர் தானே, அவருக்கு வந்து யோக சக்தி பிறந்ததுனாலே அவருக்கு வந்து அந்த ஞானம், அந்த சால்வேஷன்ன்றது அந்த நெத்தி பொட்டு நடுவில் வர்ற அந்த இது கிடச்சிது அவருக்கு, அந்த ஒளி. அதனால் குடும்ப வாழ்க்கை இருந்தாலே அவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அது ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதுனால தான் அசைவம் சாப்பிட்றத விட்டுணுமேன்றதுக்காக வேண்டி ஆன்மீகத்துக்கிட்ட நெருங்கிறதில்ல. அப்புறம் அடிக்கடி தடுக்கி விழுந்தால் இந்த மாதிரி சித்தர்களினுடைய ஸ்டார் நட்சத்திரம் வருது, கிருத்திகை வருது, அமாவாசை வருது, அப்போ இன்றைக்கி இப்போ தான் கல்யாணம் புதுசாக இருக்கும், அதனால் வேண்டி உங்களுக்கு வந்து ஒரு ஹனிமூன் மாதிரியோ இல்லைனா வந்து எங்கன்னா வந்து அவுட்டிங் போகிற மாதிரியோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் வந்து ஆன்மீகத்தையும் அதையும் வந்து ஒரு தவறான புரிதல் இருந்ததுனால முருகரே வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த உயிர் உற்பத்திக்காக தான் வந்து அந்த திருமணம் கல்யாணம் ஆகணுன்னாலே உனக்கு குழந்தை பிறக்கணுன்னாலே முருகர் தான் கும்பிடணும். சஷ்டி விரதம் வந்து அது வந்து ஆன்மீகமும் அதையும் நீங்கள் கடவுளையும் அந்த விஷயத்தையும் ஒன்றா பார்க்கணும். நீங்கள் தவறான கூடுதல், தவறான கூடல், அதுதான் வந்து உனக்கு கணவனைக்கு தெரியாமல் மனைவியோ மனைவிக்கு தெரியாமல் கணவனோ அந்த மாதிரி இருக்கிறது. ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணும்போது, அதுக்கப்புறம் மேக்ஸிமம் அது கெட்டியாக பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி ஞானமாக இதெல்லாம் பண்ணாலே நீங்கள் யோக சக்தியை கொண்டவங்களாக குடும்பத்தில் இருந்துக்கிட்டே ஆவீங்க. உங்களுடைய கடமைகளை யாரையும் ஏமாற்றாமல் செய்கிறீங்க பார்த்தீங்களா குடும்ப வாழ்க்கையை, அதெல்லாம் வந்து நீங்கள் செய்கிற கடமைகளிலேயே அந்த ஆன்மீகம் இருக்கின்றது. அதுவே வந்து நீங்கள் தான தர்மம் செஞ்சதுக்கும் கடவுள் வழிபாடு செஞ்சதுக்கும் சம்மந்தம். அந்த விஷயத்தையும் நான் சொல்லிவிட்டு எப்பவுமே பண்ணும்போது அந்த கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால அந்த நடுவில் நடுவில் பேசும்போதே இந்த மாதிரி விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இவர் வந்து மானூர் சாமிகளினுடைய குரு பூஜை நாள் வந்து சுவாதி நட்சத்திரம், மாதம் மாதம் வர சுவாதி நட்சத்திரம். இவரது வந்து போன மாதம்தான் அவருக்கு வந்து குரு பூஜை போச்சு இவருக்கு கிருபானந்த வாரியாருக்கு. அவருடைய ஜீவசமாதி நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம். ஆனால் அவர் பிறந்த நாள் கிருபானந்த வாரியார் பிறந்த ஸ்டார் வந்து சுவாதி. அப்போ நம்ம இனிமேல்ட்டு என்ன பண்ணலான்னா மாதம் மாதம் மானுசாமிகளையும் கிருபானந்த வாரியாரையும் சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு ஒன்றா வச்சு நம்ம வணங்கலாம். நம் நெட்லேயே கூட இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்னதாக நான் என்னென்னலாம் சித்தர்களை என்னென்ன சொல்கிறேனோ அதை நீங்கள் சின்னதாக ஒரு லாமினேட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து இவர் இதுவோடு இல்லாமல் வர வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு பிரதோஷம் வேறு. இந்த பிரதோஷம் நான் தொடர்ந்து 4 மாதமாக என்ன 4 மாதம் 5 மாதமாக என்ன சொன்னேன்னா 12 ஜோதிர்லிங்கங்கள் சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல ஆரம்பிச்சேன்னா சிவன் வந்து ஒரு சங்கர் வடிவமாக, சிவன்ன்றதே வந்து உருவமே இல்லாத லிங்க வடிவம்னு எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, பிரபஞ்சத்தில் அப்படியே அசைஞ்சு கொண்டு இருக்கின்ற அந்த நடராஜர் மாதிரி ஒரு உருவம் இல்லாமல் அசைஞ்சுக்கிட்டு இருக்கின்ற ஒரு பிரபஞ்சமானவர், அவருக்கு உருவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆன்மீகவாதிகள் முயலும்போது அவரை இப்படியெல்லாம் உருவகப்படுத்துகிறாங்க. அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிஸ்கிரிப்ஷன் சொல்லி நான் வந்து சிவன் சங்கர் தியானன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிறேன். சிவனின் அவதாரங்கள் சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கிறேன். இதில் நீங்கள் இந்த லைனாக ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை டீட்டெயிலாக வேணும்னா சிவன் சங்கர் தியானம் என்ற பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா 1 2 3 பார்ட்டில் போய் பார்த்தீங்களான்னா நான் இதுலேருந்து ஆரம்பிச்சிருப்பேன். சிவன் வந்து சங்கர் ரூபம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை நான் ரிவைஸ் மாதிரி பண்ணுறேன். இப்போ நான் தம்ப்நெயிலில் போட்டதை அப்படியே கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இது ஏன் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணுன்னா, பிரதோஷ நேரத்துலையோ அல்லது மாத சிவராத்திரியோ அல்லது அதுவும் கார்த்திகை மாதத்தில் இருக்கின்ற திங்கக்கிழமைகளை நீங்கள் ஒன்றுமே இல்லை நைட்டு படுக்க போகிறதுக்குள்ளே கூட இப்போ நான் சொன்ன இந்த சீரீஸை வந்து அப்படியே நெற்றி பொட்டுக்கு நடுவில் வச்சு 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 பின்னாடி அப்படியே சிவன் ஒரு ரூபமாக வெள்ளை உருவமாக அப்படி இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் சிவாயை நம்ம சொல்லிவிட்டு அப்படியே எந்த பொசிஷனில் இருக்கீங்களோ சொல்லிவிட்டு அப்படியே உங்கள் வேண்டுதல் பண்ணிங்களான்னா சிவன் உங்கள் கூட நெருக்கமாக வருவார். சிவன் ஒருவர் கூட நீங்கள் நெருங்கிட்டாலே எல்லா கடவுள்களையும் அவர் எட்டுன்னு வந்து உங்களுக்கு நிறுத்திடுவார். எங்கெங்கே நீங்கள் போகணுமோ, எந்த கோயிலுக்கு, எத்தனையோ கோயில் நீங்கள் சுற்றினாலும் ஒரு பர்டிகுலர் கோயில் நீங்கள் போகிறதா இருந்தால் தான் உங்கள் சாப விமோசனம் நிவர்த்தியாக தான் இருக்கும். அந்த கோயிலுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு போகிறதுக்கு வழி பண்ணி கொடுத்துருவாரு. இல்லை யார் வந்து 4 விஷயம் 4 வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, அதில் ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா எடுக்கும்போதே அந்த வேலைக்கு நீங்கள் போகிற மாதிரி பண்ணிவிடுவார். போகாத ஊருக்கு வழி தேட மாட்டீங்க சிவனை வணங்கினா. அதுலேயும் நான் சொல்கிற இந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு சங்கர் என்ற ரூபமாக பண்ணி பண்ணுற அந்த தியான மெத்தடுக்கு நீங்கள் பொருள் செலவு கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் முடிஞ்சால் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வில்வம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து குளிச்சிருக்கணும், நீங்கள் வந்து அந்த டே வந்து அசைவம் சாப்பிடாமல் இருந்திருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். மாதத்தில் 20 நாள் சாப்பிட்றத 10 நாளாக குறைங்க. இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் சாப்பிடாம விடுங்க. அந்த மாதிரி குறைச்சிட்டே வந்தால் கூட அதுக்கு ஒரு பலன் இருக்குது. விட்டால் ஒரே மிட்டா விட்டால் தான், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால் முடியாது அப்படி சொல்ல. ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து உங்களை நெறிப்படுத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கல்ல, அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கத்தான் செய்யுன்றதுக்காகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நான் என்ன பண்ணியிருந்தேன், இதில் அதே இந்த இதையும் இந்த வீடியோவையும் அதே பிளேலிஸ்ட்டில் தான் போட போகிறேன். ஆனால் இதில் வந்து இன்னும் இந்த லைனில் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். சரீரம் முழுவதும் சாம்பல் பூச்சு, கழுத்தை சுற்றியுள்ள ஆதிசேஷன், 4 கைகள் அழகிய முகம், திரிசூலம் உடுக்க வரதமுத்ரா, ஜபமாலை கமண்டலம் முக்கன், பிறைச்சந்திரன் நாகலிங்க பூ, குண்டலம் புலித்தோல் ரிஷப வாகனம். இது இல்லாமல் இன்னும் 4 இருக்குது. அந்த 4 அடுத்த பிரதோஷத்துக்கு இப்போ இது கூட மானுசாமியும் கிருபானந்த வாரியாரும் வந்துட்டாங்க. இப்போ இது கூட அதை நான் போடுறதை விட அதை தனியாக நான் போட்டு இந்த பிளேலிஸ்ட்டில், அதாவது சிவன் சங்கர் தியானம்னு ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதில் நான் போட்டுருவேன் அதை. அந்த இன்னொரு 4 பார்ட் இருக்குது இதுலேயே. இப்போ நான் ரிவைஸ் மாதிரி இதை பண்ணுறேன். மானுசாமிகளது கிருபானந்த வாரியார் டே அன்னைக்கு பிரதோஷம் வந்துருதுனால இப்போ நான் இது வரைக்கும் நெற்றி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் வச்சு வணங்க வேண்டிய விஷயத்த ஒரு பிளேலிஸ்ட்டாகவே போட்டிருக்கிறேன்ற விஷயத்த நான் இதில் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுற மாதிரி அதை சொல்கிறேன். ஆனால் மறுபடியும் நான் ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். இதை நீங்கள் மறுபடியும் போயிட்டு அந்த பிளேலிஸ்ட்டில் 1/2 பார்த்துக்கணும்.
அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு விஷயத்தை மட்டும் என்ன சொல்லியிருந்தேன்னு உங்களுக்கு நினைவூட்டுறேன். அதாவது வந்து முதல் முறையாக சங்கர் வந்து திகம்பரமாக ஆடையற்ற தோற்றமாக தான் காட்சியளிக்கிறாரு. இந்த சங்கர்ன்றது மாறினவர். திகம்பரம் என்றால் எல்லா திசைகளையும் ஆடையாக கொண்டவர், திசைகளையே ஆடையாக கொண்டவர். இது சிவனுக்கு பொருந்துகின்ற ஒரு அடையாளமாக இருக்குது. ஏன்னா நிராகாரமாக இருக்கின்ற சிவனுக்கு ஸ்தூல சரீரம் கிடையாது, அவர் சூட்சும சரீரமாகவும் கூட இல்லை. சரீரன்றதே வந்து ஆன்மீக அர்த்தத்தினுடைய ஆன்மாவின் ஆடையாக கருதப்படுகின்றது. ஆன்மாவினுடைய ஆடையாக தான் நம்ம அவரை பார்க்கணும். ஆனால் சங்கர் வந்து நிராகாரமானவர் அல்ல, சூட்சும சரீரமுடையவர். சூட்சும சரீரம் சங்கருக்கு இருக்குதுன்றதுனால ஆடையும் இருக்கணும். திகம்பரமாக காட்டி இருக்கிறதுனால இது சிவனை தான் குறிக்குது. நிராகாரமான சிவன் ஆன்மீக உணர்விலேயே இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதாக இந்த அடையாளமாக நம்ம ஒன் பை ஒன்னாக இதை நம்ம கண் முன்னாடி நம்ம மனசுக்கு மனக்கண்ணில் நம்ம அவரை உருவகப்படுத்தி பார்த்துக்கணுன்றதுக்காக அந்த சங்கராக நம்ம உருவகப்படுத்தி புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பிரபஞ்சமே அப்படி தான் இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சிக்கும் போது என்ன ஆகுதுன்னா பிரபஞ்சம் நம்ம கூட கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி வந்து அந்த சிவனை வந்து நம்ம அப்படி ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ஆத்மா தன்னை அலங்கரித்து கொள்ளும் விருப்பமுடையதாக இருக்காது, ஆத்ம உணர்விலேயே தான் சதா அது இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி தான் சிவன் இருக்கிறாரு. ஆனால் அதை புரிஞ்சிக்காத ஒரு சன்னியாசிங்க, ஒரு ரிஷிங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக நாகர்கள்ன்றவங்கன்றாங்க. நாகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உற்சவ காலங்களில் ஆடை இல்லாமலேயே வலம் வர்ற காட்சி வந்து நல்லது கிடையாது. என்னதான் அவங்க வந்து சிவனுக்கு உருவம் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு சொன்னாலும் வந்து ஒரு உற்சவ சமயத்தில் ஒரு நல்ல ஒரு பெரிய சிவனுக்கான சிவராத்திரி அந்த மாதிரி பூஜை சமயத்தில், கோயிலுங்களை பிரதோஷ சமயத்துலலாம் வந்து அது வந்து அதுக்கான ஒரு சில பொருட்கள் இருக்கணும். ஒரு அவருக்கு சுற்றி ஒரு பொருட்களாக இருந்தால் தான் வந்து நம்மளால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஈர்த்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி அந்த உருவமில்லாத சிவன் என்றவரை ஒரு உருவமாக சங்கர்ன்றது கொடுத்தது தான். அவர் மேலே வந்து சரீரமாக அவர் வந்து ஒரு சாம்பல் பூச்சி மாதிரி இருக்கிறதோடு இல்லாமல் அதை வந்து அப்படி காட்சி அளிக்கிற மாதிரி நம்ம நினைக்கணும். அதுக்கு தான் அந்த பிளேலிஸ்ட்டில் நான் போட்டிருக்கிறேன். இந்த சரீரம் சாம்பல் பூச்சிக்கு வந்து வைராக்கியத்தை உணர்த்துவதாக இருக்குது. இது வந்து இது ஒரு வைராக்கியம் இருந்ததுன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த உருவத்தை நம்ம வேண்டுற மாதிரி நம்ம பண்ணலாம். கழுத்து சுற்றி இருக்கிற பாம்புன்றது வந்து அவரை கழுத்து சுற்றி வளையம் போல் அந்த ஆதிசேஷன் வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. அது வந்து காலத்தினுடைய தொடர்ச்சியை குறிக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு அந்த பிளேலிஸ்ட்டில் நான் ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்போ நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ரிஷப வாகனம் வரைக்கும் போட்டிருக்கேன் பாருங்கள். அது ஒன்றுத்துக்குமே ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறேன் அந்த பிளேலிஸ்ட்டில்.
அதில் இப்போவும் இந்த பிளேலிஸ்ட்டில் தான் அதை போட போகிறேன். அதாவது சிவன் சங்கர் தியானம் அப்படின்னு பிளேலிஸ்ட்டில் அதில் போயிட்டு இது ஒன் பை ஒன்னாக சொல்லியிருப்பேன். இப்போ நான் அந்த பாம்புனா அந்த பாம்பு காலத்தினுடைய தொடர்ச்சின்னு அர்த்தம், நாகலிங்க பூனா இப்படின்னு அர்த்தம். அந்த அர்த்தத்தை புரிஞ்சு புரிஞ்சு இது ஒன்று ஒன்றுத்தையுமே இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு கோயில் போனேன். அங்கே போகும்போது க்யூவில் நான் முருகரை பார்க்கறதுக்காக போகிறேன். ஆனால் இதில் சிவலிங்கம் ஒன்று இன்பிட்வீனில் வருது. அந்த இன்பிட்வீனில் வரவே என்ன பண்ணுறேன்னா, நான் அந்த க்யூவில் போய்கிட்டே அந்த இது மூடி வச்சுக்குது, கிரில் கேட்டு மாதிரி மூடி இருக்குது. சிவனை லிங்கத்தை பார்த்த உடனே டக்குன்னு என்ன பண்ணுறேன்னா, இந்த மொத்தம் லைனாக வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. இதே ஜோதிர்லிங்கம் எல்லாத்தையுமே டெய்லி சூரியனை வணங்கும் போது சொல்லி சொல்லி சொல்லியே அந்த 12 ஜோதிர்லிங்கம் சொல்லி பைஹார்ட் ஆயிடுச்சு இப்போ நல்லா. ஆனால் இப்போ நான் இந்த ஒன் பை ஒன் வச்சு இந்த சங்கர் ரூபத்துக்கு கொடுத்துருக்கிற இந்த விஷயங்களை நெத்தி போட்டு நடுவில் வச்சு கும்பிடணும்னு சொல்கிறேன் பாருங்க. இதில் சிலது மட்டும் ஞாபகம் வந்தது எனக்கு. அந்த க்யூவில் நிற்கும்போது ஒரு நிமிஷம்தான், அதுக்கப்புறம் க்யூ தள்ளி போயிட்டேன்னா அப்போ அந்த இடத்துல சிவன் நேருக்கு நேர் அந்த கிரில்லு வழியாக தெரிகிறார் லிங்க ரூபத்தில். அப்போ அவரை நான் ஒரு பார்க்கறதுக்கு சுயம்பு மாதிரி இருந்தது அவர். அதை வந்து நான் பார்த்துக்கிட்டே டக்குன்னு சரி இப்போ கழுத்தை சுற்றி இருக்கிற பாம்பு ஞாபகம் வந்துச்சு, இது வந்து நாகலிங்கம் பூ ஞாபகம் வந்துச்சு, இது மாதிரி வேற ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. உடுக்கை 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 எனக்கு நிறைய அதுதான் ஞாபகம் வருது. உடுக்கையும் திரிசூலமும் ரொம்ப முக்கியம் உண்மையிலே. திரிசூலம், உடுக்கை, இது வரைக்கும் பாம்பு, இது மூணுமே ஞாபகம் வந்தது. அது மூணுத்தையுமே நான் என்ன பண்ணேன், நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு, அந்த சமயத்தில் ரஷ்ஷாக நிறைய பேர் இருக்கிறதுனால கண்ண மூடலை நான். ஆனால் என் மனக்கண்லேயே என்ன பண்ணுறேன், என் நெத்தி பொட்டுக்கு நடுவில் டக்குன்னு அந்த உடுக்கையே திரிசூலத்தை ஞாபகம் எது வந்ததோ அது வரைக்கும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு அந்த சிவன் லிங்கத்தை பார்த்துக்கிட்டே வேண்டுறேன். இது மாதிரி அதை பார்த்துக்கிட்டு வேண்டும் போது என்னாச்சுன்னா, டக்குன்னு யாரோ ஒருத்தர் அதை உள்ளே திறந்து இந்த மாலையை போடுங்கன்னு யாரோ ஒருத்தர் கொஞ்சம் விஐபி மாதிரி ஆள் வந்து கேட்குறாங்க. அவங்க கேட்கறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒரு ஐயர் வந்து அந்த கிரில் கேட்டை திறந்துட்டு, அதாவது நான் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நான் வச்சு அந்த பண்ணுற ஒரு விஷயம், நான் பண்ணும்போதே ஒருத்தர் கதவை திறந்து எனக்கு அந்த மாலையை போட்டு எனக்கு அந்த காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா, அப்போது இந்த விஷயம் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு நீங்கள் வந்து நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் பண்ணீங்களான்னா உங்களுக்கு சிவன் கூட கனெக்ஷன் கிடைக்கும், பிரபஞ்சத்துக்கு கூட கனெக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அது நடக்குதுன்றதுக்கு சாட்சி இதுதான். அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான விஷயமா அதை நான் பார்க்குறேன். தொடர்ந்தே இப்போல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரியே இந்த பிரதோஷம் சமயத்துலையும் இது மாதிரி நான் அந்த ஒன் பை ஒன்னாக வச்சு பண்ணுறேன். ஒன்று இதில் எது 4-5 ஞாபகம் வந்தால் கூட பரவாயில்ல, இல்லை 2 ஞாபகம் வந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் தொடர்ந்து நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இப்போ நான் இதில் இந்த இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இதில் இன்னும் 4 விஷயந்தான் அது கூட இருக்குது. அதுக்கு தனி பார்ட்டாக போடலான் இருக்கிறேன். இது ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் கிருபானந்த வாரியாருக்கு என்ன பண்ணிட்டுங்க, அன்றைக்கே தான் வியாழக்கிழமை குரு வேறு. உங்களுக்கு சித்தர்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்து வர்றது பெஸ்ட்டு. ஏன்னா அது ஒரு குரு பகவானை நீங்கள் போயிட்டு விளக்கு ஏற்றுறது ஒரு மாதிரியான பவரு, தட்சிணாமூர்த்திக்கிட்ட போய் விளக்கு ஏற்றுறது ஒரு மாதிரியான பவரு.
முருகனையே குருவாக நினச்சி ஏற்றது அது ஒரு மாதிரி. நீ சித்தர்களை வந்து வியாழக்கிழமையில் போயிட்டு அன்றைக்கி பார்த்து அவங்களுடைய பிறந்த நாளோ அல்லது குரு பூஜை நாளில் போயிட்டு நீங்கள் அவங்கள வணங்குறீங்கன்னா அபரிதமான ஒரு உங்களுக்கு நாலேஜ் வரும். நீங்கள் தொழில் செய்கிறீங்கன்னாலும் நாலேஜாகவும் உங்களுக்கு கிடைக்கும், பணமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீட்டில் முக்கியமான சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, பொருளாதார ரீதியான இது எல்லாத்துக்குமே வந்து அதிக பலனை தருவதாக குரு தான் எல்லாத்துக்குமே. பணத்துக்கு, கல்யாணத்துக்கு, குழந்தைக்கு எல்லாத்துக்கும் குரு தான். அப்போ அந்த குருவுக்கு சம்மந்தப்பட்டது வியாழன். அந்த மாதிரி சித்தர்களுக்கும் சம்மந்தப்பட்டது குரு. சித்தர்கள் தான் குரு. நீ சித்தர்கள் மூலமாக குருவை தேர்றது ஒன்று, நீ சிவனையே வந்து ஒரு குருவாக பார்க்குது, முருகரையே ஒரு குருவாக பார்க்குது, அது இன்னொரு விதமான ஒரு விஷயம் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து கிருபானந்த வாரியார் வந்து அன்னைக்கு பிறந்த நட்சத்திரம் சுவாதின்றதுனால கிருபானந்த வாரியாரே போற்றின்னு 108 முறையோ அல்லது 369 முறையோ கொஞ்ச நாளைக்கு நம்மளுக்கு கனெக்ஷன் கிடைக்கிற வரைக்கும் நல்லா நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அந்த 369 யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப சூப்பராக வரும். கிருபானந்த வாரியார் எப்படி வேங்கட சுபானந்த சுவாமியா மாதிரி பயங்கர சக்தி வாய்ந்தவர். அதனால் நீங்கள் அவர் நீங்கள் சொல்லும்போதே 108 சொல்லும்போதே உங்களுக்கு பலன் கிடைக்கும், 369 பண்ணும்போதே உங்களுக்கு பலன் கிடைக்கும், வாயில் சொன்னாலே கிடைக்கும், எழுதுனா படுபயங்கரமாக கிடைக்கும். அது ஒன்று பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் அவருக்குனாவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு அருணகிரிநாதருக்கு 2 பேருக்குமே அரிசி உப்புமாவு தான். அது பெஸ்ட்டாக அவங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டாக அது பண்ணணும்னா, இல்லைன்னா நீங்கள் வேறு எதுனாலும் பண்ணி தானமாக பண்ணுறதுனா பண்ணுங்கள் அன்றைக்கி. ஏன்னா அன்றைக்கே சுவாதி மானுசாமி இருக்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்சால் மானுசாமிக்கு செவ்வாழை வாங்கி வச்சு இவரு கூட வந்து 2 பேரையுமே என்ன பண்ணலாம், நீங்கள் சந்தனத்தில் வெத்தலை மேலே பிடிச்சி வச்சோ, அவருங்க 2 பேர் பெயர் நினச்சோ, இல்லை ஒரு பேப்பர்லேயே சின்னதாக கூட எழுதிட்டு கூட அதை இப்படி நிமித்தி வச்ச மாதிரி அதுக்கு பின்னாடி எதனா ஒரு சப்போர்ட் வச்சு கூட 2 பேர் பேர் எழுதி 4 கார்னரில் சந்தனம் குங்குமம் இது வச்சுட்டு, அந்த பெயர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பூஜை மெத்தடில் அது இல்லவே இல்லை. அந்த பெயருக்கு முக்கியம் இல்லை. நீ ஏற்கனவே சிவலிங்கம் மாதிரி ஒன்று வணங்கியிருக்கணும், ஒரு அம்மன் மாதிரி ஒரு சிலை இருக்கணும், அப்படி பழகிட்டோம் நம்ம காலகாலமாக. ஆனால் ஒரு பெயர் வந்து அவ்வளோ பெரிய சக்தி இருந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதை முதல் முதல்ல எனக்கு புரிய வச்சது, எல்லாருக்கும் புரிய வச்சது யோகிராம் தான். யோகிராம் சொன்னார், நீ எதையுமே பண்ண தேவையில்லை, எந்த பூஜையுமே பண்ண தேவையில்லை, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா, அந்த அந்த நாமத்தை சொன்னாலே அது எல்லாத்துக்குமே நீ கடவுளையும் அந்த கடவுளுக்கு தேவையான எல்லா பூஜை புனஸ்காரம் நீ பண்ணிட்ட மாதிரி தான்ன்ற மீனிங்கில் அவர் தான் அந்த அந்த சொல்கிறதுன்றது விஷயம். அதை லிகித ஜபம் இவ்வளோ சக்தி இருக்குதுன்ற விஷயம் என்னை அறியாமல் நான் 369ன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு ஒரு பேர் லிகித ஜபம்னு இருக்குது. அது 1008 முறை இந்த மாதிரி காளிக்குன்னா 8 நாள் எழுதணுன்ற விஷயத்தை யானன் அவர்களால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த மாதிரி வந்து நீங்கள் மானூர் சாமிகளையும் மானூர் சாமிகளை போற்றின்னு 369 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லுங்கள். அவருக்கு செவ்வாழை வச்சு வணங்கினா பெஸ்ட்டு. இல்லைன்னா 2 பேருக்குமே சேர்த்து பாதாமோ முந்திரியோ ஃப்ரூட்ஸோ வச்சு கூட வணங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு பிஸ்கெட்டோ இல்லை ப்ரெட்டோ கூட நீங்கள் யாருக்கானா ஏழைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஆனால் இங்கே கிருபானந்த வாரியாரினுடைய இது எப்படி இருக்குன்னா, அந்த செகண்டே வேங்கட சுபானந்த சுவாமியார் ஆனந்தன் வரும் அவங்க பேருக்கு நடுவில், அது கிருபானந்த வாரியார்தெல்லாம் அப்போவே தெரியும். அப்போவே ஒரு நாள்லையே 2 நாள்லையே அந்த செகண்டே தெரியும். ஆனால் மானூர் சாமிகள்ன்றது எப்படி தெரியும்னா, வேறு ஒரு ஊரில் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு உங்கள் வீட்டு பசங்க வேறு ஒரு ஊரில் ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கான வேண்டுதல் வைக்கும்போது டிஸ்டன்ஸு உனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு விஷயம் நடக்கணும், உன்னுடைய வேண்டுதல் போய் அந்த இடத்துல சேரணுன்றதுக்கு வந்து மானூர் சாமிகள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அப்படின்றத சொல்லிக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு பிரதோஷம் அன்னைக்கு நான் இப்போ அதில் தம்ப்நெயிலில் போட்டுக்கிற எல்லாத்தையுமே சரீரம் முழுவதுமாக சாம்பல் பூச்சுன்னா அத்தனை நெற்றி பொட்டுக்கு நடுவில் வைக்கிறதுனா அந்த சிவனுடைய உருவத்தை சாம்பல் முழுவதாக பூசி ஒரு வெள்ளையாக அவர் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, அந்த அவர் கழுத்து சுற்றி ஒரு பாம்புக்கிறத நினச்சிக்கிட்டு, அவருக்கு வந்து அந்த வரத முத்ரான்றது வந்து கைகள் வந்து இந்த மாதிரி இருக்கிறது, அவருடைய கையில் இப்படி இருக்கிற மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே கொண்டு வரணும் எல்லாத்தையுமே. இதில் மேஜர் வந்து திரிசூலம், திரிசூலத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி நான் சொல்கிற அந்த சங்கர் உருவத்தை இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இதில் எதனா 1 2 உங்களுக்கு ஞாபகம் வந்தால் கூட போதும். ஆனால் அது அவரை நினச்சிக்கிட்டு ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே கொஞ்ச நேரம் உங்களால் எவ்வளோ நேரம் அதை ஒருநிலைப்படுத்த முடியுதோ அதை பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் வேண்டுதல் அது கூடவே வந்து உங்கள் வேண்டுதல் சொல்லிட்டீங்களன்னா அவர் தான் வழி காமிச்சு நீங்கள் கேட்ட வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஊருக்கு கூட்டின்னு போனாங்க, வேறு ஒரு கடவுளை காமிச்சாங்க, இல்லை வேறு ஒரு குலதெய்வம் உனக்கு ரெண்டாவது குலதெய்வம் தெரிய வருது, இல்லை இந்த சித்தர் தான் உனக்கு ரொம்ப முக்கியம், இத்தனையும் தெரிய வரும். நான் ஒரு இது போட போகிறேன். அதில் என்னன்னா, இந்தந்த கர்மாக்களை உடையவர்களெல்லாம் அவங்களெல்லாம் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களால் ஒரு பர்டிகுலர் நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதும் அவங்களால தான் நடக்கும், ரொம்ப கெட்டதும் அவங்களால தான் நடக்கும். அது வேறு பார்ட் இருந்துன்னு போட்டோம். ஆனால் அந்த நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே யாருன்னா ரொம்ப பிரச்சனை கொடுத்தாங்கன்னா அவங்க நட்சத்திரம் என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரத்துக்குரிய சித்திரை வணங்க அப்படி தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த கர்மாக்களை உடையவர்களுக்கெல்லாம் இவங்களால் ஆபத்தும் இருக்குது நல்லதும் இருக்குது, அதனால் அந்த ஆபத்தும் இருக்குது நல்லதும் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நட்சத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நட்சத்திர சித்தரை நீங்கள் வணங்கணும் அப்படின்னு வணங்கும்போது என்ன நடக்கும்னா, அதை வணங்கும்போது அந்த நட்சத்திரத்துக்குரிய நபர்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். அப்போ நீங்கள் அந்த நல்லது கெட்டது நடக்கிற நபர்களுடைய நட்சத்திரத்தை ரகசியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றது நீங்கள் அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அது ஒன்று போட போகிறேன் நான் அந்த வீடியோஸை. அதை வந்து அதுக்கு அடுத்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் அந்த பிரதோஷ விஷயத்துக்கும் மானுசாமிகளுக்கும் கிருபானந்த வாரியார் விஷயத்துக்கும் வருகிற வியாழக்கிழமை அற்புதமாக நாளாக இருக்கின்றதுன்றதை ஞாபகப்படுத்தி அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.